ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று பார்த்த மல்லிகை நாற்று நடவு செய்கிற வீடியோவோட கண்டினியூஷன் தான் இது. அதாவது நம்ம வந்து நேற்று போட்ட வீடியோ வந்து எப்போ எடுத்ததுன்னா, போன வாரம், அதாவது ஜூலை டுவெண்ட்டி தேர்ட் அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி தான் நாற்று நடவு செஞ்சிருந்து. இது வந்து ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்றைக்கி எடுக்கிறது. நாற்று நடவு செஞ்சதுலேருந்து மூன்று நாள் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நட்டிருக்கக்கூடிய நாற்று எல்லாமே இலைகள் உறுத்தாமல் இலைகளும் ஓரளவு தெளிவாக நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நாற்று நடவு செஞ்சாலே பொதுவாகவே தண்ணி அதிகமாக விடணும். நம்ம அதிகமாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தண்ணி அதிகமாகும் போது இயல்பாகவே வேரழுகல் நோய் வந்து ஏற்படும். அதுவும் நாற்றுங்கிறதுனால சுலபமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அதனால் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்ப்ரேவாக copperoxychloride கொடுக்கணும். பொதுவாகவே இந்த C O C fifty சொல்லக்கூடிய copperoxychloride fifty percentage வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டரை கிராம் ஸ்ப்ரே பண்ணுவோம். இது வந்து நமக்கு தீர்ந்துருச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. சின்ன நாற்றுக்கு மட்டும்தான் தேவைங்கிறதுனால நம்ம வந்து வாங்கலை. ஸோ இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது எல்லா வகையான பயிர்களுக்கும் காமனாக ரெண்டரை கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பயன்படுத்தணும். ஆனால் இது வந்து சின்ன நாற்றுங்கிறதுனால நம்ம பாதிக்கும் கம்மியாக தான் எடுத்திருக்கோம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் அப்படிங்கிற விதத்தில் ரெண்டு லிட்டர் சின்ன ஸ்ப்ரேயர் கேனுக்கு ரெண்டு கிராம் எடுத்திருக்கோம். ரெண்டு கிராம் போட்டாலுமே போதும், அதுவே போதுமான ரிசல்ட் கொடுத்துரும். எதனாலனா இது வந்து சிஸ்டமேட்டிக் ஆக்ஷன். அதே மாதிரி நாற்று நடவு செஞ்சதுலேருந்து மூணாவது நாள் இலைகள் எதுவும் அதிகமாக வாடாமல் பழுக்காமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஒருவேளை வாடி இருந்துச்சு அப்படின்னா அஞ்சாவது நாள் இல்லைன்னா ஆறாவது நாள் தெளிவாகும், அப்போ ஸ்ப்ரே பண்ணுங்கள். இதுவே இந்த ரெண்டும் இல்லாமல் இலைகளெல்லாம் காய்ந்த நிறமாக இருந்துச்சுன்னா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளுக்குள்ளே புதிய அரும்புகள் எடுக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். நம்ம சொல்லியிருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா வேரல்களை தவிர்க்கலாம். இந்த வீடியோவோட கண்டினியூஸ் வந்து டுமாரோ பப்ளிஷ் ஆகும்.